அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, நல்லோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்று ஒரு தகவல் என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை உங்களது சிந்தனையில் நான் பதிவிட விழைகிறேன். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கண் திருஷ்டி என்பது உண்மைதான். கண் திருஷ்டி என்பது அதனால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், பிறருடைய உடலில் சுகவீனத்தை ஏற்படுத்தும், பொருளில் பலவீனத்தை ஏற்படுத்தும். இதுபோல பல்வேறு விதமான இடையூறுகளை ஏற்படுத்த வல்ல ஒன்றுதான் கண் திருஷ்டி என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஹதீஸ்களின் வாயிலாக கண் திருஷ்டி என்பது உண்மைதான், அதனால் பாதிப்பு ஏற்படும் என்று பல ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. புகாரியில் வருகிறது, கண் திருஷ்டி என்பது உண்மைதான். அதேபோல திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆந்தை அலறுவதால் எந்த தீமையும் உங்களுக்கு இல்லை, கண்ணேறு என்பது உண்மைதான் என்றார்கள். அதேபோல அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வினவப்பட்ட போது, அதாவது கண் திருஷ்டியை பற்றி கேட்கப்பட்ட பொழுது அது ஷைத்தானினுடைய வேலை என்று பதிலளித்தார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணேரின் தீவினைகளிலிருந்து விடுபடுவதற்காக ஓதி பார்த்து கொள்ளும்படி உத்தரவிட்டிருக்கிறார்கள். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கண் திருஷ்டி என்பது உண்மைதான், விதியை ஒன்று மீறிவிடும் என்றால் அது கண்ணேறுதான் என்றார்கள். அப்ப இந்த ஹதீசுகளின் வாயிலாகவெல்லாம் கண் திருஷ்டி உண்டு என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இந்த கண் திருஷ்டியின் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் மனிதனுக்கு ஏற்படலாம். அது மனிதனை பொறுத்தும் அவனுடைய நிலையை பொறுத்தும் வேறுபடலாம். இப்படித்தான் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று வரையறுத்தெல்லாம் நாம் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு இளம் பெண்ணுக்கு கண்ணீர் ஏற்பட்டதன் காரணமாக முகத்தில் கருஞ்சிவப்பான ஒரு படர்தாமரை போன்ற ஒன்று இருப்பதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த பெண்ணுக்கு ஓதி பார்க்குமாறு உத்தரவிட்டார்கள். காரணம் சொன்னார்கள், இவளுக்கு கண்ணீர் ஏற்பட்டதால் முகத்தில் இது போன்ற படர்தாமரை ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் சுட்டி காண்பித்தார்கள். இந்த ஹதீஸ் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திட புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப கண் திருஷ்டியின் காரணமாக வியாதிகள் ஏற்படும், சுகவீனம் ஏற்படும், பலவீனம் ஏற்படும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அதே போல யா ரசூலல்லாஹ், ஜாஃபருடைய குழந்தைகளுக்கு அடிக்கடி கண்பட்டு விடுகிறது, அவர்களுக்காக நான் மந்திரித்து விடலாமா என்று அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், விதியை வென்றுவிடக்கூடிய ஒன்று இருந்திடுமேயானால் கண்ணீர் அதை வென்றுவிடும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, விதியை மாற்றுவதற்கு அல்லாவை தவிர யாராலும் முடியாது என்பதுதான் நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இருந்தாலும் இந்த ஹதீஸில்